அம்பேத்கர் காட்டுறீங்க ஸோ நீங்க லா படி நடந்துக்கணும்னு செகண்ட் பார்ட்டுக்கு தான் காமிக்கிறீங்க ரெண்டு பேர் கேட்டதுக்கும் அதே தான் இந்த உலகம் வந்துட்டு ஒரு உலகம் தான் சார் நம்ம எல்லாருமே வாழ்றது பட் பெர்ஸ்பெக்டிவா பாத்தீங்கன்னா மூணு உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் ஒன்னு நான் பாக்குற உலகம் என் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு தெரியற உலகம் ஒன்னு உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து உலகம் பட் ரியாலிட்டி என்னன்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட் ஒன்று மீட் பண்றோம் சார் அதுதான் ரியாலிட்டி அதுதான் நிஜம் அவ்வளவு சார் சார் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு சொன்னாரு நான் இவ்வளவு நாள் வந்து பேச்சுலரா இருந்துட்டேன் இப்போ வந்து கரெக்டா வீட்டுக்கு போனோம் ஃபேமிலிலாம் வந்து இதாயிருக்கு இருக்கு அதே மாதிரி தம்பி வித அதர்வா வந்து பேச்சுலரா இருக்காரு அடுத்த கல்யாணம் அவருக்கு தான் பண்ணணும் அப்படின்னு பேட்டியே சுட்டினாரு இவர் ஷர்வா ஆல்ரெடி வந்து ஹார்ட் பீட்ல வந்து ஒரு பண்ணிட்டு இருக்காரு எல்லாருக்கும் வணக்கம் உங்க இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு

இல்லை பட் ஆக்ஷன் வந்து என்னோட கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பண்ணுறது நான்லாம் எந்த மாதிரி கிட்டேனா இந்த டபிள்யூடபிள்யூஎஃப் பார்த்து வளர்ந்த பையன் ஸோ எனக்கு சின்ன வயசுலேயே இந்த ஆக்ஷன் படம் பார்க்குறது இல்லை ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் வந்து நான் சினிமாவுக்கு வந்த பிறகு ஆக்ஷன் ஃபிலிம் செலக்ட் பண்ணி அந்த அன்னைக்கு வந்து ஆக்ஷன் ஷூட் பண்ணுறோன்னா எனக்குள்ளே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு எனர்ஜி தனியாக ஐ மீன்ஸ் அப்படியே வந்துடும் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் அம் என்ஜாயிங் ஐ மீன் சார் அதர்வா சார் விஷால் சார் வந்து நாள் இன்றைக்கி சொன்னார் நான் இவ்வளோ நாள் வந்து பேச்சுலராக இருந்துட்டேன் இப்போ வந்து கரெக்டாக வீட்டுக்கு போனோம் ஃபேமிலிலாம் வந்து இதாக இருக்குது அதுமாதிரி தம்பி இது அதர்வா வந்து பேச்சுலராக இருக்காரு அடுத்த கல்யாணம் அவருக்கு தான் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு பேட்டியே சுற்றுனாரு அதை பற்றி எப்போ என்னைக்கு கல்யாணம் பண்ண போறீங்க என்ன கருத்து விஷால் சார் எப்போ கல்யாணம் பண்ணுறாரோ அவர் எப்போ தாலி கட்டுறாரோ அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன் இங்கே நாட்டில் நடக்கிறது தான் பட் ஆனால் நம்மளுக்கு தினம் தினம் அது தான் இருக்கும் பட் அவங்கள வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணும் தானே அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அவங்க மாதிரி இல்ல சார் அதாவது அதே கதையில பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிட்ட சில பேரும் இருக்காங்க அந்த சிஸ்டம் ஃபைட் இருக்காங்க ஒருத்தன் அவனால முடியும்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்க ஜல்லிக்கட்டு பிரச்சனையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நிறைய பேர் வந்து கரெக்ட் தானேன்னு சொன்னாங்க நம்ம ஊர் போய் சண்டை போட்டோம்ல அகனிஷ் சிஸ்டமா இருக்கட்டும் அது திரும்ப வாங்கணும்ல அது அவவனோட பர்ஸ்பெக்டிவ் சார் சண்டை போட்டு பழகின ஒருத்தன் ஒரு சோல்ஜரா இருந்த ஒருத்தன் ஒரு அளவுக்கு தான் பொறுத்துப்பான் அதுக்கப்புறம் சண்டை போடணும்னு நினைப்பான் ஸோ அது அந்த பிரேக்கிங் பாயிண்ட் தான் இட்ஸ் நாட் லைக் எல்லாம் ஃபார்மர்ஸ் அப்படி இருக்காங்கன்னு நான் எதுவும் சொல்லலை அண்ட் மோர் ஓவர் ஹீ இஸ் ஃபைட்டிங் ஃபார் ஹீஸ் ஓன் ஹவுஸ் அண்ட் ஃபேமிலி இல்லையா ஸோ நான் அப்படி ஃபார்மர்ஸை மீன் பண்ணல அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா ஐம் சாரி ஏன்னா இதே முருகதாஸ் சார் ஒரு படம் எடுத்திருப்பாரு இதே சேம் இதே பேட்டர்லயே இருக்கும் கத்தி அதுலயும் அதே தான் பழி வாங்குற மாதிரி தான் போகும் பட் ஆனால் ஒரு இடத்துல மெசேஜ் மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனால் நீங்க ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல போய் போட்டுடுறீங்க ஏன்னா நம்ம எல்லாருமே தான் வந்து சேவிங் பண்றோம் எல்லாருமே தான் சேவிங் பண்றாங்க அதை எடுத்து குப்பையில போட்டு திருப்பி இது பண்ற மாதிரி காமிக்கிறது இல்லை ஏன்னா இவங்களும் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறதுக்கு சப்போர்ட் தான் அவர் லாஸ்ட்ல சொல்றாங்க ஸோ அப்படி இருக்கும் போது ஒரு மெசேஜ் கரெக்டாக கன்வே பண்ணியிருக்கணும்ல லாஸ்ட் டைம் இல்லை இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த கொஷின் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசனே நீங்கள் ஹீரோவை பார்த்ததுனால சரி அப்போ அவன் அந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான் அது தப்புன்னு சொல்கிறதுக்கு தான் ஹீரோ இருக்காங்க இப்போ ஹீரோவே அந்த ஆக்ஷன் எடுக்கிறாரு நான் அதை சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க அப்போ ஹீரோவை நான் அந்த இடத்துல வச்சுருப்பேன் ஸோ அவர் பண்ணுற தப்புன்றதுனால தான் அவரை வெளியே நான் வச்சுருக்கோம் ஸோ இந்த படத்தில் யார் ஹீரோன்னு எனக்கே புரியல அவர் ஒரு பக்கம் அதர்வா ஆக்ஷனில் பின்றாரு இவர் ஒரு பக்கம் கதையில் பின்றாரு இல்லை சார் அதாவது ஒரு படத்துக்கு வரும்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போது இருக்கிற ட்ரெண்டு படி இந்த கதையா வந்து ஃபஸ்ட்டாக அவங்களுக்கு பிடிக்கணும் அதில் இருக்கிற எந்த கேரக்டர் நம்மள இன்ஸ்பயர் பண்ணுவாரோ இல்லை நம்ம அதை ரசிப்போன்றது தெரியாது படமா அது நல்லா இருக்கணுன்றது தான் ஃபர்ஸ்ட் இன்டென்ஷன் இன்னொன்று இவர் பண்ற எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா படத்துல அவர் ஹீரோவாக மாறுற படம் தான் பண்ணுறத தவிர ஹீரோவாக அவர் வந்து படம் பண்ணல இனி ஃபிலிம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பாருங்க ரீசெண்ட் அவர் பண்ண எல்லா படத்துலையுமே அவர் அந்த கேரக்டர்லேருந்து மெதுவாக ஹீரோவாக மாறுற படம் தான் பண்ணுறாரு ஸோ அதனால தான் அவருக்கு அந்த கதை சொன்னதும் வந்துட்டு அவரு பிடிச்சிருந்தது ஃபேமிலியில் கிரியேட் ஆகிற எல்லா பெயினுக்குமே அவர்தான் காரணம் அப்படின்னும் போது அந்த கில்ட் தான் நமக்குள்ள இருக்கும் ஓகேங்களா நம்மனால ஒரு தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போதான் வந்து நம்ம ஓவர் ரியாக்ட் பண்ணுவோம் தவிர நம்ம வந்துட்டு அந்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பெயினுக்கும் நம்ம தான் காரணமானு இருக்கும் போது வந்துட்டு அந்த கில்ட்டில் அவங்க சட்டில் ஆயிடுவாங்க ஆமாம் சட்டலாக தான் வந்துட்டு அது வெளியே வரும் ஏன்னா அந்த மொமெண்ட்டை திரும்ப திரும்ப ரிலீவ் பண்ண மாட்டாங்க அந்த பெயின்ல இருந்துட்டு இருப்பாங்க ரெண்டு கேரக்டர்ஸுமே பெயினில் இருக்கிற கேரக்டர்ஸ் தான் சார் டேரக்டர் சார் நியாயப்படி இவரெல்லாம் சார் ஜெயிச்சிருக்கணும் நியாயப்படி நம்ம அஸ்வின் தானே ஜெயிச்சு ஏன்னா அவர் வந்து அவங்க ஊரை அழிச்சதுனால தான் அவர் இப்படி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்போ நியாயமான ரிவெஞ்ச் தானே ஹீரோவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணுமே சார் அது அக்சலண்ட இங்கே நீங்கள் நல்லா சொன்னீங்க முன்னாடி இருக்கிறவர் அவர் முன்னாடி இருக்கிறவர் அது தப்புன்னு சொல்றாரு அதுதான் சார் இப்போ டிஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்னு ஃப்ரெண்டு பேக்ல உட்காந்துருக்கீங்க ஒரு சீட்டு டிஃப்ரென்ஸில் உட்காந்துருக்கீங்க நீங்களே வந்து அதை கரெக்டான ஃபீல் பண்ணுறீங்க அவர் அதை தப்புன்னு ஃபீல் பண்றாரு அதர்வா சார் அதர்வா சார் இங்கே இங்கே எவ்வளோ சார் நோ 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 சார் தீவிரவாத காட்டணும்ல அம்பேத்கர் காட்டுறீங்க ஸோ நீங்கள் லாபடி நடந்துக்கணும்னு செகண்ட் பாட்டுக்கு தான் காமிக்கிறீங்க ரெண்டு பேர் கேட்டதுக்கும் அதே தான் நம்ம விவசாயிகளை வந்து தூக்கிதான் காட்டுமே தவிர நம்ம அவங்க வந்து ரிவேஞ்சுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்லம் ஃபுல்லா இது பண்ணி அவங்க வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க அவங்க அந்த மாதிரி கட்டிங்க நாங்க கேக்க வரோம் அப்போ அந்த விவசாயிங்க வந்து ரிவெஞ்ச் எடுக்கறாங்கன்ற மாதிரி காட்டல அதனால தான் நான் அவங்க எல்லாரையும் வந்துட்டு அந்த அந்த மைண்ட்ஸ்ல ஒர்க் பண்ற காஸ்டியூம்லயே வந்துட்டு வச்சிருப்பேன் ஓகே ஒரு ரக்குடான லைஃப் வாழ்த்துக்கிட்ட ஒரு கேரக்டர் அவங்க வச்சிருப்பேன் தவிர அவங்க வேட்டி கட்டிட்டு வந்துட்டு விவசாயிங்களா வந்து நான் எங்கவுமே போட்டிருப்பான்ல அதர்வா சார் நீங்க நீங்க மைக் மைக் சார் இந்த ஸ்டோரி டைரக்ட் உங்ககிட்ட சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு இப்போ இருக்கற கரெக்டில் வந்து எல்லாமே நடந்துன்னு இருக்கு மக்களை வந்து அடிக்கிறதெல்லாம் போலீஸ் தான் பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஆட்சியாளர்கள் தான் ஸோ இந்த ஸ்டோரி பண்ணும்போது போது நீங்கள் ஏதாவது எதாவது சொன்னீங்களா இல்லை ஏதாவது எதாவது மாத்தனீங்களா இல்லை சார் செகண்ட் ஆஃபில் ஆக்ஷன் பிளாக்ஸ் அதெல்லாம் ஒர்க் பண்ணோம் பட் இந்த ஸ்டோரி வந்து நான் கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் பட்டு சார் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் வந்துட்டு ஒரு உலகம் தான் சார் நம்ம எல்லாருமே வாழ்றது பட் பர்ஸ்பெக்டிவா பாத்தீங்கன்னா மூணு உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் ஒண்ணு நான் பாக்குற உலகம் என் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு தெரியுற உலகம் ஒண்ணு உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல தெரியுற உலகம் பட் ரியாலிட்டி என்னன்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட்ல ஒன்று மீட் பண்றோம் சார் அதுதான் ரியாலிட்டி அதுதான் நிஜம் உலகம் சோ வந்துட்டு இங்க யாரு சார் தப்பு யார் கரெக்ட் சோ யூனிஃபார்ம் போட்டவங்க எல்லாமே கரெக்ட் அப்படின்னு கிடையாது யூனிஃபார்ம் இல்லாம ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினோட கேரக்டர் ஆகட்டும் அவரு ஒரு பேக் ஸ்டோரி வச்சு போராடுறாரு சோ அவர் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அவர் கரெக்ட்டா இருக்கார் ஏன் பர்செக்டிவ் பாக்கும்போது எனக்கு கரெக்டா படுது சோ நீங்க ஓவராலா பாத்தீங்கன்னா யாருமே இங்க சரி யாருமே தப்பு கிடையாது சூர்நிலை அந்த சூழ்நிலைக்கு நாங்க எடுக்கிற முடிவு இல்ல அந்த சூழ்நிலைக்கு கொடுக்கற ரியாக்ஷன்ஸ் தான் அந்த விதத்துல பார்த்தா ஐ திங்க் இட் இஸ் ஒன் ஓவரால் என்டர்டைனிங் ஃபிலிமா பண்ணுங்கிறதா நோக்கம் அதை பண்ணிருக்கோம் நீங்க அதுவும் சூப்பர் போய்ட்டு நல்லா படம் போச்சு இப்போ இந்த படமும் நல்லா இருக்கு ஆனா சில சில எங்களுக்கு வந்து மாற்று கருத்துக்கள் என்னன்னா அந்த கேரக்டர் நீங்க பண்ணி நீங்கள் மாத்திருக்கலாமான்னு சொல்லிட்டு எங்களோட ஒரு விஷயம் பா நாங்க பார்க்கறோம் எங்க விஷயம்ல நாங்கள் பாக்குறோம் சரி நான் பாக்குறேன் ஓகேங்களா அது மாற்றுறது எவ்வளவு இருக்குமா எப்படி சொல்றீங்க என்னன்னா இப்போ நீங்க ரெண்டு ரெண்டு ஆக்சுவலி ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோல யாராவது ஒரு ஹீரோ தான் வந்து ஜெயிப்பாங்க ஆனா வந்து ஒரு விவசாயிக்காக சப்போர்ட் பண்ணுறவங்க ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம் நீங்களும் அவரை சப்போர்ட் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறோம் வேற ஒன்றும் இல்லை அவர் கடைசியில் காலி பண்றீங்களா அப்படி இல்ல மனசளவில் சப்போர்ட் படத்தில் வந்து பண்ண முடியல சார் இந்த படத்துக்கு ஹீரோயினே தேவையில்லை ஒரே ஜானர்ல போயிருக்கலாம் அந்த ஹீரோயின் கேரக்டர் என்ன ப்ளஸ் ஒரு டூ இல்ல ஒரு இது இல்ல ரொம்ப இது இல்லை அந்த மாதிரி தைரியமா பண்ண எடுக்கலாமா சார் ஒரு ஜானருங்கும் போது ஃபாரின் படங்கள்லாம் நிறைய ஒரு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படி அந்த மாதிரி நீங்க தைரியமா எடுப்பீங்களா இல்லை சார் கண்டிப்பா எடுக்கலாம் சார் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஐ திங்க் எவ்ரி இயர் வந்து சினிமா மாறிக்கிட்டே இருக்கு சார் போன வருஷம் நம்ம பார்த்த சினிமா இன்னைக்கு கிடையாது இன்னைக்கு வந்து திருப்பி மாறிடுச்சு அண்ட் நம்ம எக்ஸ்போசரே பார்த்துக்கோங்களேன் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து நிறைய கண்டென்ட் எக்ஸ்போஸ் ஆகுறோம் இல்லை ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல எக்கச்சக்க கண்டென்ட் வருது பட் தேட்டர்கள் போகும்போது மியூசிக் அதெல்லாம் தேவைப்படுது சார் ஸோ நம்ம டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நம்ம ஒரு படம் பண்றோம்னா இதுதான் நம்மளோட ரூச்ல சார் அஃப்கோர்ஸ் நாங்க வந்துட்டு ஹாலிவுட் படத்தை பார்த்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லலாமே தவிர அதே மாதிரி இங்கே படம் எடுக்கிறதுக்கு அவங்க இருக்காங்களே சார் இங்க வந்துட்டு நம்ம ரூட்ஸ்க்கு தகுந்தாப்ல ஒரு படம் எடுக்கலாமே அப்படின்னா அண்ட் நம்மளோட ரூட்ஸ் என்ன சார் மியூசிக் நமக்கு தேவை அண்ட் மியூசிக் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது இல்லை சார் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மியூசிக் இஸ் அ மஸ்ட் ஸோ அதுதான் எஸ் சார் எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப டேரக்டர் சார் வந்து ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அக்ரேஷனை விட அவருக்குள்ளார இருக்கிற ஒரு ட்ராமா அந்த அந்த அக்ரேஷனோட காசே வந்து அந்த ரூட் காஸே அந்த ட்ராமானால நிறைய விஷயங்கள் பிளே பண்ணுற ஸ்கோப் இருந்து பாடி லாங்குவேஜில் வந்து ஏன்னா எக்ஸ் மிலிட்ரி எக்ஸ் சோல்ஜர்னு வரும்போது கொஞ்சம் ஸ்டிஃபா ஸ்டில்லாக அது உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் வந்து பாயில் ஆகுறது பட் ஹி இஸ் நாட் நாட் ஃப்ளாம்போ ஒரு ஃப்ளாம்பாயண்ட்டான ஒரு கேரக்டரோ ரொம்ப ஒரு ஆமாம் அந்த கண் பார்வையும் வந்து ரொம்ப யூஷுவலாஸ் ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரெஸிவாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபேஸ் ஐஸை வந்து எக்ஸ்பிரெஸிவாக நம்ம ட்ரை பண்ணுவோம் பட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் இந்த மோர் த ஐஸ் வந்து கொஞ்சம் கண் வந்து கொஞ்சம் டெட்டாக அது வந்து சிங்கிள் மைண்ட் ஃபோக்கஸோடு இருந்தால் அது பெட்ராக இருக்கும் அந்த கேரெக்டர் ஓகே ஓகே தேங்க் யூ சார் அஷ்டின் சார் நாக்கில் ஃபேக்சர்னு பார்த்தோம் அப்புறம் பொன்னியின் செல்வன் நல்ல ஒரு stories எல்லாம் பண்ணியிருந்தீங்க திடீர்னு ஒரு பெரிய ஒரு லீடர் get வந்திருக்கீங்களே சொன்னாரா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க look ல வரணும் அப்படின்னுட்டு இல்ல அப்படி டைமிங் அப்படி அமைஞ்சது சார் look ஆ பாத்தீங்கன்னா டைமிங் அப்படி அமைஞ்சது அந்த time எனக்கு என்னன்னா ஒரு வருத்தம்னா ஒரு actor வந்து நிறைய எனக்கு நிறைய கேரக்டர் பண்ணணும்னு ஆசை நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னு ஆசை ஆனால் மேபி அந்த சாக்லேட் பாயோ அந்த ஒரு ஜோனில் பார்க்கும்போது அந்த இந்த லுக்கில் மேபி பார்க்கும்போது யாருமே அந்த விஷுவல் அது அமையலை அப்படி ஸோ ரவி சார் வந்து அப்போ கேட்கும்போது ஆக்சுவலாக ரவி சார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபோன்ல பேசும்போது வாய்ஸ் வாய்ஸை பேஸ் பண்ணி தான் பேசலாம் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு அப்படி சொன்னாரு அண்ட் அவர் கதை போதே தெரிஞ்சிச்சு இவ்வளோ ஸ்கோப் இருக்கு ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் அது வந்து வெறும் ஒரு வில்லன் இருக்கா அது வந்து அதுக்கு ஒரு உருவம் தேவைன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க பட் இதுல ஒரு சோல் இருந்துச்சு அந்த கேரக்டருக்கு ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் நீங்க நீங்க ஒரு ஒரு சில விஷயங்கள் அந்த கதையோட சக்சஸே நினைக்கிறேன் இதுல யார் ஹீரோ யார் வில்லின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு யோசிக்க வைக்கும் போது மேபி ஒரு சில பேர் வந்து இவர் பக்கம் நியாயம் இருக்கு ஒரு சில பேர் இவர் பக்கம் நியாயம் பண்ணுவாங்க அதுதான் அந்த கதையோட வெற்றின்னு நினைச்சுக்கிறேன் அந்த படத்துல ஹெல்மெட்ல அவ்வளவு காட்டுவாங்க அதுக்கப்புறம் இந்த படம் தான் அதிகமா நீங்க கொண்டு வந்திருக்கீங்களோ அப்படின்றது நாங்க இல்ல அவர் கேப்டன் பிரபாகரன் விட கவுண்டமணி சார் போட்டதுனால தான் பயங்கர ஃபேமஸ் அது வேற விஷயம் இல்ல சார் அந்த ஐடியா வந்துட்டு கேமராமேன் சார் அது சின்ஸ் வந்துட்டு நாங்க அந்த செட்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லைட்ஸ் வந்து ஒரு சைட்ல இருந்து தான் நம்ம த்ரோ பண்றோம் இல்லைங்களா ஸோ அது வந்துட்டு அவர் கேமராவும் அவர் சூஸ் பண்ணார் அண்ணா மாஃபிக் பண்ணணுன்றது ஸோ அந்த ஸ்ட்ரீக்ஸ் இதெல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஹெல்மெட் கேமரான்ற ஐடியா அவர் கொடுத்தது அஸ்வின் சார் ஒட்டுமொத்த போலீஸையும் காலி பண்ணுற மாதிரி ஒரு சீன் பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்க எல்லாருமே அவ்வளோ ரொம்ப டென்ஷனான இடத்துல வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க டேரக்ட் உங்கள்கிட்ட கதை சொல்லும் போது இந்த விஷயம் இருக்குதுன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஏன்னா இப்போ இருக்கிற போலீஸ்லாம் வந்து அவங்க ஏதாவது அகேன்ஸ்ட் பேச ஏதாவது பேசுனாவே வந்து புள்ள பிடிச்சி போட்டுறாங்க அடிக்கிறாங்க உங்களுக்கு என்ன தோணுச்சு இல்லை கடைசியில் ஒரு படம் தான் நீங்கள் சொல் நீங்கள் கேட்குற கேள்வி அதாவது நேரில் வந்து போலீஸாக வந்து வண்டியை பிடிச்சி நீங்கள் என்னங்க இப்படி நடிச்சிருக்கீங்கன்னு அப்படி அது அப்படி தான் கேட்குறீங்களா ஆ அதுக்கு அதான் அது எல்லாமே ஒரு கதாபாத்திரம் தான் சார் அண்ட் கதையாக முடியும் போது அதர்வாவோட கேரக்டர் வந்து ஹீரோட கேரக்டர் சொல்கிறது அதுதானே அந்த டைமில் வந்து காது கொடுக்கறதுக்கு நம்ம இருந்திருக்கணும்னு அப்படி வந்து சொல்றாரு ஸோ ஐ திங்க் அது ஒரு பேலன்ஸ்டாக தான் அந்த மெசேஜ் வந்து வருதுன்னு எனக்கு தோணுது சார் டேரக்டர் சார் இந்த படம் உண்மையாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்த படம் அதுவும் இவர் வந்து உங்களுக்கு பரணி மேலே என்ன கோவம்னு தெரியல அவர் பிக் பாஸில் மதுலேறி குடித்த மாதிரி இங்கேயும் குதிக்க விட்டுருக்கீங்க அதே மாதிரி அவர் தலையை ஒரே சிவில் பயங்கர இதுவாக இருந்தது நான் வில்லன் அதனால தான் அவர் எங்களை உட்கார வச்சார் ஹீரோன்னு அவரையும் சொல்கிறோன்னா அது ஒரு காரணம் அந்த படத்தில் வாழ்த்துக்கள் இந்த படம் எந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் யார் ஏன்னா பெரிய லெவலில் பண்ணியிருக்கீங்க படம் புதுசாக இருக்குது யார் பண்ணுறா என்ன அவங்க வந்திருக்காங்களா சார் சார் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு தமிழ்நாட்டு ரிலீஸ் அவர் தான் பண்ணுறாரு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இதெல்லாம் வந்து சார் தான் கேட்கணும் நீங்கள் ஸோ டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க சார் இப்போ இப்போதைக்கு இந்த டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் லாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாரு நாங்கள் எல்லாருமே வந்து கையில் ஒரு மேப்போட தான் சுற்றிட்டு இருந்தோம் பெருசாக வந்து ஃபோட்டோ கார்டு போட்டு படத்தில் படத்துக்கு கையில் மேப் போட்டு தனல் தனல்னு டைட்டில் வச்சுருக்கீங்க டனல்னு வச்சா என்ன கொஞ்சம் தெலுங்குல வந்து டனல் தான் ஓகே தெலுங்கு வந்து டனல் தான் நானும் இங்கே எல்லார்ட்டையும் சொல்லி பார்ப்பேன் படம் என்ன டைட்டில் என்ன தனல் அப்படின்னா டனலான்னு தான் எல்லாரும் கேக்குறாங்க இங்கேயுமே வந்து நம்ம டன்னல்னே வச்சுருந்துக்கலாம் நினைக்கிறேன் எல்லாம் யாரை கேட்டாலும் கேக்குறது வந்து டனல் அப்படின்னு தான் சொல்றாங்க சார் ஏகனருக்கு ஒரு கேள்வி சார் இங்கே இங்க இங்க சார் ஆக்சுவலாக ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் செவன் ஒரு டென் இயர்ஸ் கிட்ட இருக்கும் முன்னால வந்து இது ஒரு ரியல் இன்சிடென்ட் அன்றது வேளச்சேரியில வந்து ஒரு என்கவுண்டன்ஸா அது அத இன்ஸ்பயர் பண்ணி தான் எடுக்கப்பட்டது ஆமா சார் ஆமா சார் அது அந்த ஐடியா ஸ்டார்ட் ஆனத வந்துட்டு அந்த அந்த டைம்ல நாங்க திருவான்பூரில் தான் இருந்தேன் சார் ஆஹ் சோ அந்த டைம் அது நடக்கும்போது வந்துட்டு நான் அங்க போயிருக்கேன் ஐ மீன் அந்த அட்மாஸ்பியர் இதெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த இன்சிடென்ட்ல இருந்து தான் ஒருவேளை அவங்க சைடு ஒரு நியாயம் இருந்து அந்த சைடுல இருந்து ஒருத்தன் அந்த அந்த கோவத்தோடு வந்தா இப்படி இருக்கும் அப்படின்றதுல இருந்து தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு எங்களுக்கு கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு அது முடிக்கும் தான் ஒருவேளை அதை ஸ்டாப் பண்ணணுன்ற ஒரு கேரக்டர் கிரியேட்னா

இல்ல சார் அது நீங்க சொல்றீங்க நான் சொல்றேன் நீங்க சொல்ல பட் இதுதான் இனி வரைக்கும் நடக்குது மேபி சார் தான் இது சென்சார்ல எதுனா உங்களுக்கு எதுனா இருந்த इशू இல்ல சார் एक्चुअली வந்து அவங்க கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன் நீங்க கண்டுபிடிச்சு அவங்க வந்து அது கேட்கவே இல்ல ஐ அம் சாரி இது இந்த டிஓக்கி அப்புறம் இவர் ஆர் டைரக்ஷன் இந்த ரெண்டுமே இன்னும் ரெண்டு ஹீரோ மாதிரி ஆயிடுச்சு படத்துல வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ இல்லை சார் அது என்னோடய ஃப்ளா தான் அதாவது வந்துட்டு அவங்களுக்கு இன்னொரு இன்னும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் எழுதியிருக்கணும் இனிஷியலாக வந்துட்டு சொல்கிறதுக்கு நான் அந்த இனிஷியலாக டிராஃப்ட் பண்ணும்போது வந்துட்டு அது ஹீரோயினாக நாங்கள் டிராஃப்ட் பண்ணல அந்த கமிஷனரோட பொண்ணாக தான் டிராஃப்ட் பண்ணியிருந்தோம் பட் என்னன்னா செல்ல காரணங்களாலையும் வந்துட்டு அது மாற்றி அது எழுத வேண்டியதாக இருந்துச்சு சார் இது வரைக்கும் சினிமாகிராஃபி இதில் நல்லா இருந்தது இது வரைக்கும் ஃபுல்லாக வெங்கட் பிரபு சார் அந்த டீம்லேயே பண்ணியிருக்கீங்க புதுசாக ஒரு டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது மாதிரி உங்கள் சன்னி அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஓகே எனக்கு இவரை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் நான் ஒரு தெலுங்கு ஃபிலிம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இவர் வந்து கடைசி ஏடி ஹைட்ராபாத்தில் பாவர்ச்சின்னு ஒரு பிரியாணி ஷாப் இருக்குது அங்கே ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டுட்டுருக்கிறப்போ இவர் சொன்னார் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறப்போ உங்களை வச்சு தான் படம் பண்ணுவேன் அப்படின்னா ஏ ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இதுவாகிடுச்சு அப்புறமா மறந்துடுச்சு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் அப்புறமா சுரேஷ் சந்திரா சொன்னார் இப்போ அந்த பெட்ரோ தான் வேணும்னு சொல்லி ஒரு பையன் வந்து சொல்லிட்டுருக்கிறாரு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொன்னால் வந்து ரவி அப்போ வந்தார் நான் இன்றைக்கி சொன்ன உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி வர்றப்போ வந்து ஒரு இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் இது வந்து ஒரு சினிமேட்டிராஃபர்க்கான ஒரு ஸ்கோப் இல்லை இப்போ எல்லாம் சொன்ன மாதிரி வந்து சினிமேட்டாகிராஃபருக்கு ஸ்கோப் உள்ள ஒரு ஸ்கிரிப்டு ஸோ அந்த ஸ்கிரிப்டை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை கமிட் பண்ணி ஒருத்தர் அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப தேங்க்ஸ் எல்லோரும் வந்ததுக்கு